Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு கார்த்திகை தமிழ் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரத்தில் வந்தார். இந்த மாதம் 19ஆம் தேதி 6ஆம் இடத்துலேருந்து அவர் 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இதனால் என்ன? 6ஆம் இடம் அப்படின்னா சக்ஸஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம், நோயின்னு அர்த்தம், கடன்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் 5ஆம் இடத்துக்கு வந்துட்டான்னா வெற்றி கிடைக்கிறதுல குறைவு, ஆனால் கடனும் நோயும் குறையும். இதுதாங்க கிரகத்தினுடைய பலன். இன்னொரு பக்கம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஏழரை சனியாக இருக்கக்கூடிய சனி வக்கரகதியில் இருக்கார். இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். இது உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் இருக்கும். இதுதான் அந்த வக்கர நிவர்த்தி பலன். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தார் புதன். இந்த மாதம் 7ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வர்றார். 20ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய 20ஆம் தேதி வரைக்கும் 21ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு 10ஆம் தேதி வர்றார். ஆக பாருங்கள், புதன், குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய மாற்றம் நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரி பலன்களை செய்யும் அப்படின்னா, ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் பிரச்சனை, போராட்டம், மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் என்ன நடக்க போகுதுங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த மாதம் நமக்கு வருமானங்கள் எப்படி இருக்குது அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்கரமாகிறது. நான் முதலே சொன்னேன், வருமானம், சம்பாத்தியம், கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதே இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறது, நீங்கள் யாருடைய பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள், வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், வாழ்க்கையில் இன்னவாக மாறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும், அது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா இந்த மாதம் ஆகும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா ஜெயிப்பீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. 3ஆம் இடம் தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கூடிரும். நீங்கள் எதிர்பாராத இடங்கள்லேருந்து உங்களுக்கு ஹெல்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளான விஷயங்கள். ஸோ லைஃப்பில் நீங்கள் எவ்வளோக்கு உங்களை டெவலப் பண்ணுறீங்க, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கான மாதம். சோம்பேறித்தனப்படாதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். கண்டிப்பாக கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
உங்களுக்கு இளைய சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக பிரிஞ்சு போன உறவுகள், நம்மளை விட்டு செப்பரேட்டான தள்ளி போனால் பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் வித்தியாசமாக இருக்கும். எதையுமே துணிஞ்சு பல இதுக்கு முன்னாடி இருந்த குழப்பங்கள் நீங்கும். ஒரு பெரிய லெவலில் எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் உங்களை அறியாமல் வந்துடும். மன நம்பிக்கை, மன உறுதி உங்களுக்கு கூடிரும். அது இல்லாமல் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், நன்மை அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள், நிறையா நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயே ஜூம்லேயே படிப்பதற்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இது இல்லாமல் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு, நல்ல விலைக்கு விற்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. எல்லாருக்கும் வேலையை இருக்கா மெயினாக அதை பாருங்கங்கிறீங்க. ஸோ நீங்கள் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் வேலையில் உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். சனி பார்த்தாலே வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் இன்பம் இல்லாத, மகிழ்ச்சி இல்லாத சுச்சுவேஷனாக உருவாக்கிடுவார். நம்ம பெரிய போஸ்ட்டில் இருப்போம், ஆனாலும் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பெருசாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்போம், ஆனாலும் தொழிலில் நமக்கு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். இதுதான் சனியுடைய பார்வை. இது உங்களுக்கு கடந்த காலங்கள்லேருந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆக எவ்வளோ தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்னு ஆசைப்பட்டாலும் உங்களை சனி பகவான் மகிழ்ச்சியாக இருக்க வர்றதில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் அவர் பார்க்குறார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஆக உங்களுக்கு நன்மை தீமை கலந்து கலந்து சனி செய்கிறார். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் பெர்மனெண்ட் ஜாப்பில் இருக்கேன், அல்லது நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் ஃபீட்டர் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க கரியரை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வேலையில் எஃபர்ட் எடுங்க. அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணுறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாமே பொறுமை நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா 19ஆம் தேதிக்கு அப்புறம் குரு 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அவர் 5ஆம் இடத்துக்கு வந்தால் ஒரு சில நன்மை. ஆனால் வேலையில் நன்மை என்ன இல்லை. நன்மைன்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் குழந்தைய எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு. நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே 19க்கு அப்புறம் இருக்குது. இன்னொரு பக்கம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வேலை போகிறதுக்கான வாய்ப்பு, வேலையில் பிரச்சனைகள், வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கலாம், உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல, ஸ்ட்ரகிள், இது அத்தனையும் மாறி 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 பலன்கள் நடக்கும்.
இதுதான் கிரகங்களுடைய தன்மை. ஸோ இதெல்லாம் தான் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்து அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க, லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் நான் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. கவர்மெண்ட்டில் லோன் வாங்கி பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவராக என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். செலிபிரிட்டியுடைய தொடர்பு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும், லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 19 வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் நான் ஃபர்தராக நான் வந்து பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறேன், கிடைக்கல வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அதெல்லாமல் பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமானா 7ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ரேஸில் ஏதாவது காசை போட்டால் தேருமா அப்படிங்கிறவங்க 7ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அது இல்லாமல் நான் கோல்டு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு 7ஆம் தேதிக்கு அப்புறம் நிறையா இருக்குது. அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய விருப்பம் ஆசைகள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். பிரிஞ்சு போன நட்பு உறவு நண்பர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. 19ஆம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க, குறைவாக இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தல்வாரை நல்லா கும்பிடுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.